என் அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த இரண்டு வந்தி மந்திரத்தை நீங்கள் தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் நிச்சயம் முருகப்பெருமான் போக்கி நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முருகப்பெருமானுடைய இரண்டு வரி மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்ததும் முதல்ல குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு முழு நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாடல்கள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, முருகப்பெருமான்கிட்ட முழு நம்பிக்கையோட முழு மனதோட செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. சரிங்க, இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஒரு காயத்ரி மந்திரம் தான் இது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் அங்கேயும் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இந்த முருகப்பெருமானுடைய எளிமையான இரண்டு வரி மந்திரத்தை தினமுமே நீங்க சொல்லுங்க. மாலை நேரத்துல விளக்கேற்றும் போது முருகப்பெருமானை நினைத்து சொல்லுங்க. குறிப்பாக முருகப்பெருமானுடைய விரத நாட்கள்ல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தேய்பிறை, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திர விரத நாட்கள், இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய முக்கியமான விரத நாட்களையும் நீங்க சொல்லி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.